அடுத்ததாக நாங்கள் ஒரே சொல்லி சொல்வதென்றால், அடுத்து உங்களுக்கு அவருடைய கோணத்திலே ஒரு கோணத்திலே உரையாற்றுவதற்காக இங்கே இருப்பது திரு சூனா பாக்கியநாதன் அவர்கள். கலை விளக்கு பாக்கியநாதன் என்று சொன்னால் இங்கே நீண்ட காலம் வசிக்கின்ற மக்கள் அனைவருக்கும் அன்றிலிருந்து இன்று வரை ஒரு தொடர்ச்சியான ஒரு முகம் தெரியும் என்றால் அது திரு சூனா பாக்கியநாதனுடையதான். திரு பாக்கியநாதன் அவர்களை நான் ஒரே வார்த்தையில் இப்போது அழைப்பதென்றால் அவரை இங்கே ஜெர்மனியிலே ஒரு கிங் மேக்கர் என்றுதான் நான் அவரை சொல்வேன். அவரால் பலவற்றை உருவாக்க முடியும். பல உருவாக்கும் என்றால் சொந்தமாக இல்லை, அவர் மூலமாக பலரை உருவாக்கக்கூடிய இனங்காணக்கூடிய வல்லமை படைத்த அவர், அவருடைய கோணத்தில் திரு ரவீந்திரன் அவர்களை இப்போது காண்பார் என்று நினைக்கின்றேன். அவரை அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அன்பினால் இன்றி ஒரு ஆக்கத்தை அடைய முடியாது. அந்த அன்பும் பண்பும் எம்மிடம் இருக்கும். ஆனால் நாங்கள் பல கோணத்தில் பல வழிகாட்டியாக நாங்கள் எங்களால் இயங்க முடியும். அந்த அன்பு என்ற ஒரு ஆயுதம் மிக மிக முக்கியமானது என்பது எனது அனுபவ வாழ்க்கையிலே எனக்கு நன்கு இருக்கின்றது. உதாரணமாக நான் ஒரு நிர்வாகத்தில் ஒரு அலுவல் பார்க்க வேணுமெண்டா அங்கே ஒரு தேடி இருந்தால் மேடம் கிட்ட கேன்ஸ் கிட்ட ஹெல்ப் பண்ணு எடுத்த வீட்டுக்கு மேடம் என்று போட்டிருப்பேன். அப்போ ஓகே, அப்போ அந்த விஷயம் எனக்கு நிச்சயம் அது வெற்றியாக செய்து முடித்து நான் அந்த அறையை விட்டு வெளியிலே வருவேன். எனவே இந்த அன்புடன் அந்த பணிவு இருக்குமே ஆனால் என்ன மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி எங்களுடைய அருமைக்குரிய ரவிமாஸ்டரை பற்றி நாங்கள் பார்ப்போம். அவரை எனக்கு என்ன பிடிக்கணும் என்னன்னு சொன்னால் 1 சக 1, 1 + 1 = 2. அப்படி அந்த அந்த கரெக்டாக தான் அவர் செய்வார். இப்போ என்ன எடுத்துக்கொண்டால் நாங்கள் மற்றவர்கள் சொல்லக்கூடாது. நான் யாரும் கேட்டால் அது செய்வியோ நம்ம பார்க்கலாம் என்றுவார். ஆனால் ரவிக்குமார் சொல்லுவார், செய்யலாம் இல்லை செய்யலை. அப்போ அந்த அந்த பழக்கம் வந்து ஒரு அருமையான ஒரு நல்ல பழக்கம். அதை இன்ற வரைக்கும் செம்மையாக கடைபிடிப்பார் என்றால் அது ரவிமாஸ்டர் தான். அதை பற்றி அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டால் கூட நாங்களும் அந்த புத்தகங்கள் செய்கிறாங்கள் தான் பல புத்தகங்கள். அந்த சிரமம் இந்த செய்தவர்களுக்கு தான் தெரியும். உதாரணமாக அந்த புத்தகத்தினுடைய அந்த ப்ரூஃப் பார்க்கறது, என்னுடைய அந்த அந்த படத்தை எப்படி லொக்கேட் பண்ணுறது, அப்போ எப்படி இந்த உம்ஸ்லாக் அது இந்த கவரை எப்படி நாங்கள் அதை ஆயத்தமாக அதை எப்படி போடலாம் என்பதை அதை சிந்திச்சு பார்த்து போகிறதுன்றது ஒரு பெரிய சிரமமான விஷயம். நாங்கள் ஒரு நார்மலாக நாங்கள் அந்த மேகசினை பார்த்துட்டு இது நல்லா இருக்குது, வடிவாக இருக்குன்னு போகிறோம். ஆனால் அதை பற்றி சில அரை மணி நேரம் எடுத்திருக்கும், இல்லை 2 மணி நேரம் எடுத்திருக்கும். அப்படி அந்த நூல் வெளியிடுறது மட்டுமில்லை, மேகசின் பண்ணுறது மட்டுமில்லை, அத்தோடு ரேடியோ. அப்போ பல கோணங்களில் அவருடைய செயல்பாடு இருக்கிறது என்பது அது ஒரு ஒரு சாதனை என்று தான் சொல்லலாம். ஒரே வேர்டில் சொல்கிறேன்னா சாதனை. அவ்வாறான முறையில் ரவி மாஸ்டர்னு சொல்லி அவருக்கு மேஸ்டர் பட்டம் இருக்கு. ஆனால் நாங்கள் மேஸ்டர் செய்திருக்கிறோம், ஆனால் எங்களை மேஸ்டர்னு சொல்ல மாட்டோம். ஆனால் ரவி மாஸ்டர் மட்டும்தான் ஜெர்மனியில, ஏன் யூரோப்பாவிலேயே ரவி மாஸ்டர் என்று சொல்லித்தான் அவர் விளங்கும். ரவீந்திரன் சொன்னால் விளங்காது. அப்போ அந்த அளவுக்கு அவரை அந்த பட்டம் கூட அவரை கட்டி பிடிக்க கட்டி இருக்கின்றது. எனவே இவ்வாறான அவருடைய செயல்பாட்டை பல கோணங்களில் நாங்கள் பார்க்கலாம். பலர் இங்கே இருக்கிறார்கள், அவர்கள் சொல்வார்கள். என்றாலும் ஒன்று ரெண்டு கருத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நானும் வெட்டுமணி ஆசிரியரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஒரே பேட்சில் நாங்கள் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்போ அவரோட எனக்கு நல்ல பழக்கம் இருந்தது. பல நிகழ்ச்சிகளை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருப்போம். அவருடைய சிந்தனை கருத்தோட்டமாகத்தான் இந்த நிகழ்ச்சி வந்திருக்கலாமோ என்று கூட எனக்கு தோற்றம் வருகிறது. ஏனென்றால் அந்த பார்வை எனக்கு வருகிறது. ஏனென்றால் அவர்தான் இவ்வாறான சிந்தனையை தூண்டுகிற அந்த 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 குணம் அவரில் இருப்பதை நன்கு அறிவேன். ஏன் நாங்கள் இருவரும் நல்ல நண்பர்கள். இந்த விஷயத்துக்கு வந்தோம்னால் ரவி மாஸ்டர் வந்து ஒரு உண்மையிலே அவரை நாங்கள் எல்லோரும் பாராட்ட வேணும். அவருடைய விஷயங்களை பல கோணங்களில் பார்க்கலாம். எனவே அவரை இங்கே பலமுறை எல்லோரும் வாழ்த்துவோம். வாழ்க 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 என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு சுனா பாக்கியநாதன் அவர்கள் ஒரு பத்திரிகை, ஒரு சஞ்சிகை, அதன் வடிவமைப்பு இவற்றை பற்றி அந்த கோணத்திலே, அந்த நுணுக்கமாக ஆய்வு செய்கின்ற அந்த கோணத்திலே அவர் உரையாற்றியிருந்தார். உண்மையிலேயே திரு சு பாக்கியநாதன் அவர்கள் கலைவிளக்கு நடத்திய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் தொடர்ந்தும் அவருடைய கலைவிளக்கு டிவி நான் பார்க்கின்றேன். அந்த அதிலே சேருகின்ற ஆக்கின்ற தொகையை நான் பார்க்கின்றேன். அதை பார்க்கின்ற பொழுது ஒன்று மட்டும் அவரை எனக்கு தெரிகின்றது, அவர் தனது திறமையை, தனது படைப்புகளை ஏதோ ஒரு வடிவத்தில் முன்னிலை நிறுத்தி வந்து கொண்டே இருக்கின்றார் என்பது தெரிகின்றது. அப்படியான ஒருவர் மனம் திறந்து திரு ரவீந்திரன் அவர்களை வாழ்த்து என்பது அவருக்கு கிடைத்த ஒரு சிறப்பான வாழ்த்தாக நான் கருதுகின்றேன். அடுத்ததாக இங்கு உரையாற்றி வருபவர் திரு சபேசன் அவர்கள்.
ஒவ்வொருவருக்கும் நாங்கள் ஒவ்வொரு அறிமுகத்துக்கு ஒன்றை சொல்லுவோம். ஆனால் திரு சபேசன் அவர்களுக்கு நான் கூறுவது என்னவென்றால், ஒரே ஒரு அறிமுகம் என்னவென்றால், அவருடைய முயற்சி, அவர் அதிலே காட்டுகின்ற கரிசனை, அவர் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு மக்கள் முன்னிலையில் தனது ஆற்றலை வெளிப்படுத்துவது மட்டுமல்ல, அந்த ஆற்றல் மூலம் வருகின்ற அந்த பயனை, புகழை எமது ஏமன் வாழ் மக்களுக்கு அளித்துக் கொண்டிருப்பதுதான் பெருமைக்குரியது. அண்மையில் திருவள்ளுவர் சிலையை ஜெர்மனியிலே நிறுவி அதன் மூலம் எமது மக்களுக்கும் ஜெர்மன் வாழ் மக்களுக்கும் ஒரு முகவரியை கொடுத்த திரு சபேசன் அவர்களை இங்கு அன்போடு அழைக்கின்றேன்.